Cinefield.com. Entertainment is what we do. What we do. What. வயசானாலும் அழகும் ஸ்டைலும் மாறாத கவர்ச்சிகரமான நடிகைகள். பொதுவாகவே இந்திய பெண்கள் உலக பெண்களோடு ஒப்பிடும் போது மிக அழகானவர்கள், திறமையானவர்கள். அதிலும் நம் நாட்டு நடிகைகள் பற்றி சொல்லவா வேண்டும்? என்னதான் அழகாக இருந்தாலும் நம் நாட்டு திரைத்துறையில் எழுதப்படாத சட்டம் திருமணம் ஆகிவிட்டால் ஓரம் கட்டப்படுவது. அப்படி இருந்தும் சினிமாவில் சாதித்துக் கொண்டு இருக்கும் அழகிய கவர்ச்சிகரமான நடிகைகள் பலர் நமது ஊரில் இருக்கின்றனர். வயசானாலும் அழகும் ஸ்டைலும் மாறாத கவர்ச்சிகரமான நடிகைகள். அவர்களை பற்றிதான் இப்போது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். 40 சுற்றி கொண்டிருக்கும் போதும் நாடி நரம்பனை பின்னி எடுக்கும் நடிகைகள். ஐஸ்வர்யா ராய். கோலிவுட் முதல் ஹாலிவுட் வரை கொடி கட்டி பறந்த உலக அழகி. அழகான பெண் குழந்தையை பெற்றெடுத்த பின்னரும் கூட அழகாக திகழ்கிறார். தற்போது தனது இரண்டாவது சுற்றை தொடங்க தயாராகி வருகிறார் ஐஸ்வர்யா ராய். சுஸ்மிதா சென். பிரபஞ்ச அழகி பட்டம் வென்ற சுஸ்மிதா சென் இன்று வரை திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆனால் இவர் பல வருடங்களுக்கு முன்பே பெண் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வருகிறார். ஸ்ரீதேவி. கமல், ரஜினியிலிருந்து பாலிவுட் வரை இந்தியாவின் தலை சிறந்த நடிகர்கள் அனைவருடனும் கைகோர்த்தவர் நடிகை ஸ்ரீதேவி. இன்றும் இளமை பொங்க காட்சியளிக்கிறார். குஷ்பு. பொதுவாக மெலிந்த உடல் உடையவர்கள்தான் அழகு என்பதை உடை தெரிந்தவர். இன்றும் குஷ்புவின் புன்னகை பல ஆண்களை ஆட்டி படைக்கிறது. கரிஷ்மா கபூர். 40இல் நடைபோட்டுக் கொண்டிருக்கும் கரிஷ்மா கபூரின் கரிஷ்மா இன்றளவும் குறையவில்லை. அமலா. நாகார்ஜுனாவின் காதல் மனைவியான அமலாவின் மகன் தற்போது நாயகனாக ஆகிவிட்டார். ஆனாலும் இன்றும் அழகு குறையாமல் இளமையுடன் திகழ்கிறார் அமலா. ரம்யா. வெள்ளித்திரையிலிருந்து சின்னத்திரைக்கு வந்துவிட்ட போதிலும் சிக்கென்று இருப்பது இவரது 40ஐ மறைத்து விடுகிறது. மீனா. ரஜினியுடன் குழந்தையாக கைகோர்த்து நாயகியாக நடனமாடி அடுத்து தாயாக நடிக்கும் வாய்ப்பு வந்தால் கூட மீனா குழந்தை முகம் மாறாமல் தான் காட்சியளிப்பார் போல. கஜோல். இந்திய இளைஞர்களின் நாடி துடிப்பை 90களில் பல நூறு மடங்கு உயர்த்தியவர். இன்றும் அழகு ராணியாக இருக்கிறார்.
ஷோபனா. பெண் நடன சூறாவளி. நடிகை பத்மினியின் உறவுக்கார பெண். நடனத்திலும் நடிப்பிலும் மட்டுமல்லாமல் அழகிலும் கூட வயதானாலும் பத்மினியைப் போலவே இருக்கிறார் ஷோபனா. ஷில்பா ஷெட்டி. இவருக்கு வயது 40 என்றால் நம்பவே முடியாது. இன்றும் என்றும் 16 போலவே கொடியுடையுடன் துள்ளித் திரிகிறார் ஷில்பா ஷெட்டி. பிரீத்தி ஜிந்தா. பாலிவுட்டில் ஆடிய ஆட்டம் போதாதென இந்த அழகு பதுமை இருப்பது IPL-இலும் ஆடி வருகிறது. தபு. நடிப்பில் தேசிய விருது வரை எட்டி பிடித்த தபு இன்றும் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் எனில் கண்டதைப் போலவே அழகாக இருக்கிறார். கொஞ்சம் செக்ஸியும் கூட. ராணி முகர்ஜி. இன்று வரை இந்த ராணி சினிமாவில் ராணி வேடம்தான் கட்டி வருகிறார். குச் குச் ஹோத்தா ஹை மூலம் பிரபலமடைந்தவர் ராணி முகர்ஜி. சிம்ரன். ஸ்லிம் அழகி சிம்ரன் தாயான பின்பும் கூட இடையின் எடை கூடாது பேணி வருகிறார். இடை எடை குறைந்தால் கூட அழகின் எடை குறையாது இருக்கிறார் சிம்ரன். நக்மா. நடிகை ஜோதிகாவின் அக்கா தான் நக்மா. அக்கா தங்கை இருவருமே அழகில் குறைச்சல் இல்லாதவர்கள். ஏனோ இன்று வரை இந்த அழகு கன்னியாகவே இருக்கிறார். இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஜோதிகா. சூர்யாவை காதல் கரம் பிடித்த ஜோதிகா 2 குழந்தைகளுக்கு தாயான போதும் இன்னும் குழந்தை முகத்தோடு தான் இருக்கிறார். தற்போது தனது இரண்டாம் சுற்றை துவங்கி இருக்கிறார். வித்யா பாலன். நடிப்பில் பாலிவுட்டை கிறங்கடித்தவரும் இவர்தான், கலங்க வைத்தவரும் இவர்தான். கவர்ச்சி, கலை இரண்டையும் சேர்த்து செய்த சிலை வித்யா பாலன். பூமிகா. சில்லுன்னு ஒரு காதலில் அனைவரையும் சிலிர்க்க வைத்த பூமிகா இன்னும் அழகில் பலரை சிலுக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார். ரம்பா. இந்த அழகிய லைலாவை இன்னும் எவ்வளவு பேர் வந்தாலும் தொடை அழகில் மட்டும் மிஞ்சவே முடியாது. பிபாஷா பாசு. சச்சினில் விஜயை திக்குமுக்காட வைத்து தனது ஆட்டத்தை ஆரம்பித்தவர் பாலிவுட்டில் ஜான் அப்ரஹாம் வரை விட்டு வைக்கவில்லை. மஞ்சு வாரியார். மலையாள நடிகர் திலீப்பின் அழகு மனைவி. 20லேயே திருமணம் செய்து கொண்டாலும் இன்று வரை தனது அழகை 20ஆகவே பேணி வருகிறார் மஞ்சு. லாரா தத்தா. இந்திய இளைஞர்கள் மட்டுமல்ல, இவரது அழகிற்கு அடிமையாகி இவரையே திருமணம் செய்து கொண்டார் இந்திய விளையாட்டு வீரர் மகேஷ் பூபதி. ஷாலினி அஜித். இந்திய நடிகர்களின் காதல் கதைகளில் அழகான காதலர்கள் என இவர்களை குறிப்பிடலாம். தலை போல எவரால் அழகாக இருக்க முடியும்?
மாதுரி தீக்ஷித். இந்திய சாலைகளில் ஓடிய மாருதியை விட அதிகமாய் இந்திய ஆண்களின் மனதில் ஓடியிருக்கிறார் இந்த மாருதி. மோகினி. 90களில் தென்னிந்தியாவின் ஆண்களை தன்வசம்படுத்தி வைத்திருந்த நடிகைகளில் மோகினியும் ஒருவர். அதுவும் அவரது கண்கள்தான் இளைஞர்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று கூறினால் மிகையாகாது. பிரீதா. இந்த அழகு பதுமையிடம் ஆக்ஷன் படம் காட்டியே தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டார் இயக்குனர் ஹரி. சங்கீதா. சிக்குலட்டு சிக்குலட்டு சின்ன குருவி என்று ஆடிய இந்த சங்கீதா இன்றும் சிக்கென அழகாகத்தான் இருக்கிறார். சித்தாரா. புது புது அர்த்தங்களில் புதியதாய் தோன்றியவர் இன்னும் அழகு பொழிவுடன் காட்சியளிக்கிறார் சித்தாரா. சோனாலி பிந்த்ரே. காதலர் தினத்தில் குணாலுடன் அறிமுகமாகிய சோனாலி இன்றும் காதல் கொள்ளும் அழகுடன் சிலிர்க்க வைக்கிறார். ரோஜா. இன்றும் ரோஜா ரோஜா போலவே இருக்கிறார். அதற்கு மேல என்ன கூற? நதியா. இவர் தனது இரண்டாம் சுற்றில் தான் நடித்து வருகிறார் என்றால் பலரால் நம்ப முடியாது. மும்பையில் செட்டிலாகி வந்தாலும் tamil முகம் மாறாத அழகி. ரேகா. இவரை பற்றி கூற வேண்டுமெனில் வயசானாலும் உன் அழகும் ஸ்டைலும் மாறவே இல்லை. ஹேம மாலினி. கோலிவுட் பிறந்த வீடாக, பாலிவுட் புகுந்த வீடாக அனைத்து ரசிகர்களின் மனதிலும் பூந்து விளையாடிய சிறந்த நடிகை மட்டுமல்ல, அழகியும் கூட. Manisha Koirala. Last but not the least, telephone மணி போல் இவரது அழகும் இன்றும் இளமையாகவே இருக்கிறது. இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸை பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do. What we do.